கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, நாம் தேவனுடைய வாக்குத்தத்தத்தின்படி சகல உரிமையை பெற்றவர்கள். இந்த உலகத்துக்கான உரிமை, உன்னதத்திற்கான உரிமையை பெற்றிருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். கலாத்தியர் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல பாருங்க, நீங்கள் கிறிஸ்துவின் உடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாராயும் வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரராயும் இருக்கிறீர்கள். ரோமர் நாலுல சொல்லிருப்ப, அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறீங்க. அப்போ நமக்கு ஒரு ரைட் வச்சிருக்கிறார். நம்ம அப்பாட்ட கேட்கிறோம், நாம அவருடைய பிள்ளைகள். அதனால தகப்பனாருடைய உரிமை நமக்கு உண்டு. எல்லா கனமும் சகலமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களை யாரும் அடிமைப்படுத்த முடியாது. நீங்க வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகள். ஆகார் அடிமைத்தனம், ஈசாக்கு வாக்குத்தத்தத்தின் பிள்ளை, நம்ம எல்லாம் வாக்குத்தத்தத்தின் பிள்ளை. உங்களை யாரும் ஒண்ணும் செய்ய முடியாது. அதனால்தான் நெகேமியா வாழ்த்துகிறார் பாருங்க, ஆலயத்துக்கும் அலங்கத்துக்கும் உதவி செய்தவர்களே பார்த்து சொல்கிறார், உங்க பிள்ளைகள் வானத்து நட்சத்திரங்களை போல இருப்பாங்க. நான் அப்படி வாழ்த்துகிறேன். ஏன்னா வாக்குத்தத்தத்தின்படி பிள்ளைகள் சகல உடைமைகள் கூட வீடை உங்களுக்கு கொடுப்பார், திராட்சை தோட்டம் தருவார், ஒன்று குறைவில்லாத வாழ்வை தருவார். நீங்க இந்த உலகத்துல எப்படியெல்லாம் பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களோ அதெல்லாம் கொடுத்து உரிமையும் சகல கனமும் மகிமையும் தருவார். சங்கீதம் நூற்றி பன்னெண்டுல சொன்னது போல ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் உங்க வீட்டுல இருக்கும்படி கர்த்தர் இந்த நாளில் உங்களை கனமா மகிமையுமாக புகழ்ச்சியும் புகழ்ச்சியுமாய் வைத்து ஆசீர்வதிப்பார் என்று நான் வாழ்த்துகிறேன். எங்கள் நல்ல தகப்பனே, அருமையான நாளிற்காய் ஜெபிக்கிறோம். வாக்குத்தத்தத்தின் சுதந்திரமானவர் நாங்கப்பா. ஒருத்தரை எங்களை அடிமைப்படுத்த முடியாது. அலுவலகத்துல, வெளியே எங்க போனாலும் இன்னைக்கு எங்க பிள்ளைகளை இந்த பூமியில பலத்திற்க வைத்திருப்பீங்க. யோசேப்பை பார்த்து ஆண்டவரே மோசே சொல்லுகிறார், உன்னதத்தின் ஆசீர்வாதத்தினாலும் பூமியின் ஆழங்களில் உள்ள ஆசீர்வாதத்தின் ஆசீர்வாதத்தை கர்த்தர். ரெண்டு உரிமையும் பெற்றிருக்கிறோம். இந்த உலகத்துல மகிழ்ச்சியாய் வாழ கர்த்தர் எங்களுக்கு அனுதினமும் எங்க கூட இருந்து ஆசீர்வதிக்க நல்ல பிதாவே, ஆமென்.